ஒரு சமயம் பிரம்மாவுக்கு உலகில் உயிர்களை நாமே பிறக்க வைக்கிறோம், ஒவ்வொரு உயிரும் அழகா இருப்பதற்கு நாம் தான் காரணம் என்றும் அந்த உயிர்களை படைக்கும் நான் தான் அனைவரிலும் அழகானவர் என்ற ஆணவமும் உண்டானது. மேலும் அனைவரையும் படைக்கும் தன்னை யாரும் வணங்கவில்லை என்ற ஆதங்கமும் உண்டானது. பிரம்மாவின் எண்ணத்தை அறிந்த மகாவிஷ்ணு அவரது ஆணவத்தை விட்டுவிடும்படி சொல்லி பார்த்தார். ஆனால் பிரம்மாவோ கேட்பதாக இல்லை. அதனால் மகாவிஷ்ணு பிரம்மாவை பூமியில் சாதாரண மனிதனாக பிறக்கும்படி சபித்து விட்டார். பூலோகம் வந்த பிரம்மா ஒவ்வொரு தலங்களுக்கும் சென்று விஷ்ணுவை வணங்கி தான் தவறுக்கு மன்னிப்பு கேட்டு வேண்டி வந்தார். அப்போது மகாவிஷ்ணு பேரழகு கொண்டு மனிதராக அவர் முன்பு வந்தார். அவரை கண்ட பிரம்மா, இவ்வளவு அழகான எவரையும் இதுவரையில் நான் பார்த்ததில்லையே, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என கேட்டார். பிரம்மாவிடம் மகாவிஷ்ணு அழகு என்பது நிலையற்றது, ஆணவம் ஒருவனை அழிக்கக்கூடியது, இவ்விரண்டு குணங்களையும் கொண்டிருப்பவர் சிறப்பான வாழ்க்கையை பெறுவது இல்லை என உபதேசம் செய்து பள்ளி கொண்ட கோலத்தில் அவருக்கு காட்சி தந்தார். உண்மையை உணர்ந்த பிரம்மாதான் ஆணவத்தை விட்டார். பிரம்மாவின் மீது அன்பு கொண்டு மகாவிஷ்ணு இத்தலத்தில் எழுந்தருளியதால் இத்தலம் அன்பில் என்று பெயர் பெற்றது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஐந்தாவதாக போற்றப்படும் இத்தலம் திருச்சியில் அமைந்துள்ளது.